Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அண்ணமா.
குடிநீர் எந்த வகையில் தடைபெறுகிறது? விரிவான விவரம்.
கண்டிப்பாக கனகதாரா, மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள பால்குடி கிராமத்தில் செயல்பட்டு வரும் இந்த தனியார் கிரஷர் குவாரி ரொம்ப வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. இதில் பணியாளர்கள் கழிவு கற்களை அப்பகுதியில் இருக்க ஆங்காங்கே கொட்டிட்டு போறாங்க. இதனால வந்து அந்த பைப்பு, அதாவது அவங்க பயன்படுத்தக்கூடிய குடிநீர் பைப்பு வந்து சேதமடைஞ்சு அவங்களுக்கு போதிய குடிநீர் வசதி இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதனால அந்த பால்குடி மக்களை சேர்ந்த கிட்டத்தட்ட ஒரு 60க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து தற்போது வந்து அந்த சாலை மறியல் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு வருகின்றாங்க. இதனால வந்து அவங்களுக்கு வந்து பள்ளி செல்லக்கூடிய பள்ளி மாணவர்கள் வந்து அந்த பகுதியில் வந்து செல்ல முடியாத அளவுக்கு கனரக வாகனங்கள் வந்துள்ளதாகவும், மேற்கொண்டு அவங்க பயன்படுத்தக்கூடிய ஊத்து நீர்லையும் வந்து கலப்படங்கள், கழிவு கலப்படங்கள் கலக்கப்படுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர் கனகதாரா. மேலும் இப்பகுதியில் உள்ள கிரஷர் குவாரிகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அதிகப்படியான ஆழங்கள் இருப்பதால் வந்து பொதுமக்கள் வந்து விபத்துக்குள்ளாகும் சூழ்நிலையும் ஏற்படுவதாகவும் பொதுமக்கள் குறிப்பிடுகின்றனர். இதனால வந்து அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் விபத்துகள் ஏற்படும் காரணங்களால இந்த பகுதியில் இருக்க கிருஷ்ண குவாரிகளை வந்து உடனடியாக அகற்ற வேண்டும் அப்படின்ற பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர் கனகதாரா. மேலும்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குமரேசன். சென்னை கொளத்தூர் பெரியார் நகரில் கலைஞர் நூற்றாண்டு கண் மருத்துவமனை சார்பில் பொதுமக்களுக்கு கட்டணமில்லா கண் கண்ணாடி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி முதலமைச்சர் ஸ்டாலின் உரையாற்றி வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.